சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம்.
நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹிமஹுல்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரியட்டும். வலிமார்களிலேயே தலைச்சிறந்த தலைமையான வலியுல்லா என்பது நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. அப்படி உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கக்கூடிய நபிமார்களுக்கு அடுத்து சஹாபாக்களுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்தஸ்திலே அப்துல் காதிர் ஜிலானி, முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ் அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான் என்பது நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. அப்படிப்பட்ட அந்த முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹிமஹுல்லா அவங்க ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அவங்களே சொல்கிறாங்க, தன்னுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு செய்தியை ஒன்று சொல்கிறாங்க. மனிதர்களுக்கு பயன் தரக்கூடிய வகையிலே அது அமைய வேண்டும் என்று சொல்லி அந்த செய்தியை சொல்கிறாங்க. நாம் இவங்களை முதல்ல யாருங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருக்கும் வரலாறு தெரியும், ஆனால் வரலாறுக்குள்ளே போகலை. முஹையத்தீன் அப்துல் காதிர், இந்த முஹையத்தீன்கிற வார்த்தையே அவங்க பேர் அப்துல் காதிர், ஜீலான் அப்படிங்கிற அந்த நகரத்தில் அவங்க பிறந்ததுனால ஜீலானி அப்படிங்கிறது அவங்க கூட இணைக்கப்பட்டு சொல்லப்படுகிறது. முஹையத்தீன் அப்படிங்கிற வார்த்தை எப்படி கூட அவங்க கூட சேர்க்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால், லட்சோப லட்ச மக்கள், லட்சோப லட்ச மக்கள் இவர்களுடைய அந்த உபதேசத்தினால், இவர்களுடைய கவர்ச்சிகரமான, அதாவது மனதை கவரக்கூடிய அளவிலே பேசப்படுகிற அந்த வார்த்தைகள், சொல்லப்படுகிற உபதேசங்கள், சொல்லப்படுகிற இறைமறை வசனங்கள், சொல்லப்படுகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் லட்சோப லட்ச மக்களை இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு வந்தது என்பது உலகம் அறிந்திருக்கிற வரலாறு. அதனால்தான் வலியுல்லாக்களிலேயே தலை சிறந்த வலியுல்லா, தலை சிறந்த வலியுல்லா என்று இவர்களை கொண்டாடி கொண்டிருப்பதை, இந்த ரபியுல் ஆஹிரிலே கொண்டாடி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் அவங்களுக்கு முஹையத்தீன், மார்க்கத்தை உயிர்ப்பித்தவர்கள். முஹையத்தீன் அப்படின்னு சொன்னா மார்க்கத்தை உயிர்ப்பித்தவர்கள் என்று அதற்கு பொருள். மார்க்கத்தை பல மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அதுக்கு உயிர் கொடுத்த காரணத்தினால் இவர்களுக்கு அப்துல் காதிர் என்ற அந்த பெயரோடு முஹையத்தீன் என்ற வார்த்தையும் சேர்க்கப்பட்டு அவர்கள் பிறந்து வளர்ந்த அந்த ஜிலான் நகரத்தையும் அவர்களோடு இணைத்து முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹிமஹமுல்லா என்று அவர்களுக்கு சொல்லப்படுகிறது என்பதை நாம் இந்த நேரத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க சொல்றாங்க, ஒரு செய்தி சொல்றாங்க பாருங்க.
தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு செய்தி. ஒரு பயணத்திலே இருக்கிறார்கள். பயணத்தில் போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கையில குடிக்க தண்ணீர் இல்லை. அவங்க கையில் இருந்த தண்ணீர் எல்லாம் தீர்ந்து போனது. இப்பொழுது தண்ணீர் இல்லை. அருகாமையில் எங்க பார்த்தாலும் தண்ணீர் இருப்பதற்கான அறிகுறியே இல்லை. தண்ணீர் இருப்பதற்கான அறிகுறியே இல்லை. அது மாதிரியான ஒரு பகுதியிலே பயணம் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு வகையாக என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், கொஞ்சம் தூரத்தை பார்க்குறாங்க, கடல் தெரிகிறது. கடல் என்ன செய்கிறாங்கன்னா அதை நோக்கி பயணம் போய் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், கடல் தண்ணியை குடிக்க முடியாது, கடல் தண்ணியை வாயில வைக்க முடியாதுங்கிறது நமக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கிற செய்தி. அந்த கடலை நோக்கி போகிறாங்க. தண்ணீர் இல்லாமல் சிரமப்படுகிற நேரம் கடலுக்கு அருகாமையிலே போய் உட்கார்ந்தாங்க. இறைவனை தியானம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ரப்புட்ட கேட்போம், தனக்கு தண்ணீர் வேண்டும், இப்பொழுது எங்கேயுமே தண்ணி இல்லை, நாம் இப்பொழுது தண்ணீர் பருக வேண்டும். ஆனால் முன்னால் இருப்பதோ அதிகமான கரிப்பு கொண்டிருக்கிற கடல் தண்ணீர், அந்த தண்ணீரை குடிக்க முடியாது. ரப்பிடத்திலே கேட்போம் என்று சொல்லி தியானத்திலே அமர்ந்து விடுகிறார்கள். அப்படி தியானத்திலே அமர்ந்த உடனேயே ரப்பை தியானித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே திடீரென அவங்களுக்கு முன்னால பார்க்கிறாங்க, அப்படியே சூரிய வெளிச்சம் பிரகாசமாக இருந்த நேரத்திலே திடீரென மேகங்கள் அப்படியே ஒன்று கூடுகிறது. மேகங்கள் அப்படியே ஒன்று கூடுகிறது. கரும் மேகம் அப்படியே சூழ்ந்தது. அந்த கரு மேகங்களுக்கு மத்தியிலிருந்து ஒரு தென்றல் காற்று வீச ஆரம்பிக்கிறது. இதை சொல்றவங்க அவங்களே சொல்றாங்க, தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வாக அவங்களே சொல்றாங்க. கடற்கரையிலே அமர்ந்திருக்கிற தியானத்திலே அமர்ந்திருக்கிற நேரத்தில் மேகங்கள் ஒன்று கூடியது. அந்த மேகத்திலிருந்து இதமான ஒரு தென்றல் காற்றை வீசியது. அதை நான் உணர்ந்தேன். பிறகு திடீரென பார்க்கிறேன், ஆகாயத்தை எல்லாம் அப்படியே நிரப்பக்கூடிய அளவிற்கு ஒரு பெரும் ஒளி வெளிச்சம் ஒன்று அப்படியே வெளியானது. நான் பார்த்தேன். அதை பார்த்து கொண்டிருக்கிற நேரத்திலே அந்த மேகத்திலிருந்து ஒரு சப்தம் ஒன்று வருகிறது. சப்தம் மட்டுமில்லை, ஒரு உருவமும் கூட எனக்கு தெரிந்தது. அந்த உருவம் அப்படியே வெளியே வருகிறது. வந்து அந்த உருவம் சொல்லுகிறது, நான் தான் உன்னுடைய ரப்பு, நான் தான் உன்னுடைய ரப்பு அப்துல் காதிரே, நான் தான் உன்னுடைய ரப்பாக இருக்கிறேன் என்று எனக்கு அந்த உருவத்திடமிருந்து ஒரு சப்தம் வந்தது.
நான் பார்த்தேன். பார்த்த மாத்திரத்திலே அந்த உருவம் சொன்னது, எல்லோருக்கும் எதுவெல்லாம் ஹராமாக இருக்கிறதோ, உலக மக்களுக்கெல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலே நான் சுதாரித்துக் கொண்டேன். ரப்பு அப்படி சொல்ல மாட்டான். ரப்பு அப்படி சொல்லணும்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களுக்கு சொல்லியிருப்பான். இறுதி நபியாக இருக்கக்கூடிய, முத்திரை நபியாக இருக்கக்கூடிய அந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லியிருப்பான். நீங்கள் ஹலாலாக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருப்பான். அவங்களுக்கே சொல்லாத ஒரு வார்த்தை எனக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால் இதிலே சூழ்ச்சி இருக்கிறது என்று புரிந்து கொண்டு, ஷைத்தானே, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானே, உன்னிடத்திலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன். நீ இழி பிறவி, நீ இழிவாகிவிடு, நீ நாசமாக போன்னு என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அந்த ஷைத்தான் அங்க உருவெடுத்து வந்திருக்கிற அந்த விஷயத்தை விளங்கி கொண்டு அப்துல் காதிர் ஜீலானி என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அந்த இடத்துல அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுகிறாங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலைங்க! தண்ணீர் இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாத சூழல். அந்த நிலையிலும் கூட ஹராமை ஹலாலாக ஆக்கிக்கொள் என்று ஒரு உத்தரவு நான் உன்னுடைய ரப்பெல்லாம் சொல்லுகிற நிலையிலே சுதாரித்துக் கொண்டு என்ன செய்றாங்கன்னு சொன்னா, தன்னுடைய தாகத்தை முற்படுத்தி விடாமல், தன்னுடைய மனோ இச்சைகளுக்கு இடம் கொடுத்து விடாமல் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஷைத்தானை ஷைத்தான் என்று புரிந்து கொண்டு, ஷைத்தானே நீ இழிபிறவி, இழிவாகி போகிவிடு, என்னை விட்டு தூரம் போகிவிடு என்று விரட்டினார்கள் என்று முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹிமஹுல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, அது மட்டுமல்ல, அப்படி சொன்ன உடனே என்னாச்சுன்னு சொன்னா அந்த உருவம் புகையாக மாறியது. அந்த உருவம் என்னாச்சுன்னு சொன்னா அப்படியே புகையாக மாறி புகை போல அப்படியே அங்கங்க பரவி இல்லாமல் போனது. அதற்கு பிறகு என்னாச்சு, என்ன நடக்குதுன்னு சொன்னா, அதற்கு பிறகு மீண்டும் பிறகு அதே ஷைத்தான் என்ன செய்யறான்னு சொன்னா என்னை நோக்கி அழைக்கிறான், அப்துல் காதிரே, உம்முடைய கல்வி ஞானத்தால், உம்முடைய கல்வி ஞானத்தால் என்னிடத்திலிருந்து நீ தப்பித்துக் கொண்டாய். சைத்தான் சொல்றான், உமக்கு கல்வி ஞானம் அதிகம்பா, அந்த கல்வி ஞானத்தை வைத்துக்கொண்டு உனக்கு இருக்கிற அந்தஸ்துகளை எல்லாம் வைத்துக்கொண்டு, நிறைய அந்தஸ்துகளை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான், அதை வைத்துக்கொண்டு நீங்கள் தப்பித்து விட்டீர்கள். இது போன்ற செய்திகளை சொல்லிட்டு நான் ஏறத்தாழ 70 ஞானிகளை வழிகெடுத்திருக்கிறேன்.
70 ஞானிகளை இந்த யுக்திகளை கொண்டு நான் வழிகெடுத்திருக்கிறேன், ஆனா உங்களை வழிகெடுக்க முடியாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருமை வரும்படி என்ன செய்யறான்னு சொன்னா பெருமைப்படுத்தி அப்துல் காதிர் ஜீலானி ரஹிமஹுல்லா அவங்களிடத்துல ஷைத்தான் பேசுகிறான். விளங்கிக்கிட்டாங்க. இப்போ நம்ம பெருமைப்படுத்துகிறான் நம்மளை. நாம இப்போ பெருமை கொண்டோம்னு சொன்னா ஷைத்தானுடைய சூழ்ச்சியில் வீழ்ந்து விடுவோம். ஷைத்தானே, எனக்கு எந்த கல்வி ஞானமும் என்னிடத்தில் தானாக வந்து விடவில்லை, எல்லாம் எனக்கு ரப்பு கொடுத்தது. என்னுடைய ரப்பு கொடுத்தான். ரப்புடைய அந்த இது ரப்புடைய உதவி இல்லை என்று சொன்னால், ரப்புடைய நாட்டம் இல்லை என்று சொன்னால் நான் எங்கே கல்வியை பெற்றிருக்க முடியும்? நான் எங்கே ஞானத்தை பெற்றிருக்க முடியும்? நான் எங்கே அந்தஸ்துகளை பெற்றிருக்க முடியும்? இல்லை, நீ சூழ்ச்சி செய்கிறாய், நீ நாசமாகி போய் விடுவாய் என்று சொல்லி அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி என்ன செய்றாங்கன்னு சொன்னா மீண்டும் ரப்பை கொண்டு வந்து முன்னிலைப்படுத்துகிறார்கள். ரப்பு தாப்பா, ரப்பை தவிர வேறொன்றும் இல்லை. ரப்பு இல்லாம எனக்கு எதுவுமே இல்லை. என்னிடத்தில் எந்த திறமையும் இல்லை, என்னிடத்திலே எந்த திறமையும் இல்லை. என்னுடைய ரப்பு தான் அனைத்து பெருமைக்கும் சொந்தக்காரன். நீ என்ன பெருமைப்படுத்துற? எனக்கு எந்த பெருமையும் இல்லை. எல்லா பெருமையும் எல்லா புகழும் அந்த ரப்புவுக்கே, என்னை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புவுக்கே என்று சொல்லி அந்த நேரத்திலே முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மஹுல்லா அவங்க சொன்னார்கள் என்று சொல்லி வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம்.